ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, மறுபிறவி என்பது உண்மையா இல்லையா அப்படின்ற திருக்குறளின் வாயிலாக ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் மரணத்தைக் கண்டு அஞ்சாதவர்களும் மனம் வருந்தாதவர்களும் யாராவது இருக்க முடியுமா? அல்லது மரணமே இல்லாது இளமை முதுமையின்றி நோய் நொடி அண்டாது வாழ்ந்தவர் யாரையாவது சொல்ல முடியுமா? உடல் கொண்ட ஒவ்வொரு உயிரினமும் எங்கு ஓடி ஒளிந்தாலும் எதை கொண்டு தின்று உடலை காத்து வளர்த்தாலும் மரணம் உடலோடு ஒட்டியே வருகின்றது. அது மற்றொரு உடல் கொண்ட உயிராகவும் தெரிகின்றது. அத்தகைய மரணத்தை தட்டி விடுவதற்கும் உடலோடு உயிரை பிரியாது ஒட்டி விடுவதற்கும் மனிதர்கள் போராடுகின்றார்கள். அதிலும் மரணம் என்பது ஒரு நாள் வரும் என்பதை அறிந்திருந்தாலும் அது இன்றே வரும் என்பதை ஒருவர் உணர்ந்துவிட்டால் அதில் தப்பிக்க என்ன வழி என்று தேடித் திரிவார்கள். இப்படி மரணம் வரக்கூடாது என்பதற்காகவும் பெற்ற உடலையும் உடைமைகளையும் உற்றார் உறவுகளையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவே மனிதனும் மற்ற உயிரினங்களும் ஓடி ஓடி தேடி தேடி தின்று உடலை காத்து வளர்க்கின்றது என்பதே பலருடைய மனதின் எண்ணமாக இருக்கும். ஆனால் தின்பதுதான் மரணம் என்பதை அந்த மனம் உணர்வதில்லை. அதாவது ஒன்று மற்றொன்றை தின்பதுதான் மரணம். அது பசி கொண்டு இருக்கின்றது. ஆனால் உலகில் யாராவது பசியின்றி எதையும் தின்னாமல் இருக்க முடியுமா? அப்படி தின்னாமல் இருந்தாலே அதுவே பிறப்புக்கும் இறப்புக்கும் முடிவை தந்துவிடும். உதாரணமாக புல்லை புழு தின்னுகின்றது. அது புல்லுக்கு மரணம், புழுவுக்கு ஜனனம். ஒருவேளை புல்லை புழு தின்னவில்லை என்றால் புல்லுக்கு புழுவால் மரணமும் இல்லை. புழு தின்னாத புல்லும் உலகில் பிறந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எனவே ஒன்றை தின்னுவது இறப்பு என்றால் தின்றது மற்றொன்றாகி உருமாறி இருப்பதே பிறப்பு. இவ்வாறு ஒன்றின் இறப்பு தான் மற்றொன்று உருமாறி பிறப்பதற்கு காரணமாகின்றது. அதை இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் புல்லை புழு தின்ன வேண்டும், புழுவை பூச்சி தின்ன வேண்டும். அந்த பூச்சியை தவளை தின்ன வேண்டும், தவளையை பாம்பு தின்ன வேண்டும். அந்த பாம்பை கழுகு தின்ன வேண்டும். அந்த கழுகு இருந்து மண்ணில் மட்கி மரத்திற்கு உரமாக வேண்டும். இதுதான் உணவுச் சங்கிலி. இந்த உணவுச் சங்கிலியில் புல் என்பது முளைக்கவில்லை என்றால் அந்த புல்லில்லாத உலகில் புழு எப்படி இருக்க முடியும்? அந்த புழுவை தின்ன பூச்சி எப்படி பிறக்க முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் இருப்பவையெல்லாம் ஒன்றை தின்று மற்றொன்றாக திரிகின்றது என்று சொல்வதை விட ஒன்றை தின்றிட மற்றொன்றாக ஒன்றே பலவாக பிறந்து இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது மண்ணில் இருப்பதை மரத்தின் வேர்கள் உறிஞ்சுவதைப் போல அந்த மரத்தின் இலைகளையும் கிளைகளையும் காய் கனிகளையும் தின்பதற்கு ஏற்ற உடல் அமைப்பை பல உயிர்கள் கொண்டு பிறக்கின்றது.
இதிலிருந்தே ஒன்றை உணர்ந்திட வேண்டும். மரணம் என்பது விபத்தோ தற்செயலானதோ அல்ல. மரணம் என்பது திட்டமிடப்பட்டு தீர்மானிக்கப்பட்டது. அந்த மரணம் ஒரு புல்லுக்கு புழு பூச்சால் நிகழவில்லை என்றால் அது காலத்தினால் இளமை முதுமை என்று வளர்ந்து தேய்ந்து மீண்டும் வளர்வதாக தெரியும் நிலவைப் போல, முடிவில்லாத இரவு பகலைப் போல, அதில் முடிவில்லாது உறங்கி விழிப்பதைப் போல தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதைத்தான் திருவள்ளுவர் அழகாகவும் ஆழமாகவும் சொல்லுகின்றார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. எனவே இருள் என்ற அறியாமையில் மயங்கி உறங்கியவன் வெளிச்சம் என்ற அறிவிலே கண் விழிப்பது எப்படி உறுதியோ, அதை போல மரணம் என்று உறக்கம் கொண்டவனும் பிறப்பு என்ற விழிப்பை அடைவதும் உறுதி. ஆகவே இம்மை மறுமை என்ற இப்பிறப்பும் மறுபிறப்பும் என்பதும் உறுதி. அது காலத்தின் கையில் உடலை இளமை முதுமை என்று செதுக்கும் வாளாக உள்ளது. அதைத்தான் திருவள்ளுவர் நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின் என்று சொல்லுகின்றார். காலம் என்பது எப்படி வெட்டி செதுக்கும் வாளாக இருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற முக்காலமும் இந்த உலகத்தில் தெரிவதற்கு என்ன காரணம்? ஒரு பொருளாக தெரியும் உடலின் உருமாற்றமே காலத்தின் லீலையை உணர்த்துகின்றது. கடந்த காலத்தில் இளமை கொண்டு குழந்தையாக இருந்தவன் நிகழ்காலத்தில் முதுமை கொண்டு கிழவனாக இருந்தால் அவன் எதிர்காலத்தில் என்னவாக இருப்பான் என்று எண்ணி பாருங்கள். ஒருவன் பிறப்பதற்கு முன்பு தன் தாயிடமும் தந்தையிடமும் என்னவாக இருந்தானோ, அவன் இறந்த பிறகு மற்றொரு தாய் தந்தையிடம் வேறொன்றாக தெரிந்தாலும் அவன் அவனாகவே இருக்கின்றான். மாறுபட்ட உடலில் உலகில் ஒன்றுபட்ட உயிராக இருக்கின்றான். அதைத்தான் திருவள்ளுவர் குடம்பை தனித்துடைய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்றும், புக்கில் அமைந்தென்று கொல்லோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கு என்றும் சொல்லுகின்றார். அதாவது உயிரில் தங்கியிருக்கும் உடம்புக்கு காலத்தில் பல வடிவம் கிடைத்தாலும் உயிர் என்பது ஒன்றுதான். அந்த ஒரு உயிர்தான் பல வடிவம் கொண்டு பலுகி பலவாக தெரிகின்றது. அதைத்தான் தமிழ் மொழியும் உணர்த்துகின்றது. ஆ என்ற அகர ஆவி எழுத்தானது உயிரெழுத்தாக எல்லா உடல் என்ற மெய்யெழுத்தோடு உருமாறி பல வடிவம் கொண்டு உயிரும் மெய்யும் கலந்த உயிர்மெய் எழுத்தாக இருக்கின்றது பல வடிவத்தில். அதைத்தான் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற முதல் அதிகாரத்திலேயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகின்றார். எனவே உயிர் என்பது ஒன்றுதான். அதுவே பல உடல்களை கொண்டு உருமாற்றங்களை கொண்டு உலகில் ஆண் என்றும் பெண் என்றும் இளமை முதுமை கொண்டு இரவு பகலில் உறங்கி விழிப்பதைப் போல பிறப்பதும் இறப்பதுமாய் தெரிகின்றது. உண்மையில் சொல்லப்போனால் உலகில் இருக்கும் எல்லா உடல்களையும் இயக்குவது ஒரு உயிர்தான். அந்த ஒரு உயிர்தான் பல உடல்களை கொண்டு நுண்ணுயிராகவும் தாவரங்களாகவும் புழு பூச்சியாகவும் ஊர்வன வகையாகவும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாகவும் தெரிகின்றது.
இப்போது புரிந்திருக்கும், ஒவ்வொரு உடல் கொண்ட உயிரும் ஒவ்வொரு காலத்தில் வெவ்வேறாக தெரிகின்றது. ஆனால் எல்லாம் ஒன்றுதான். காலமே பிறப்பு இறப்பை உடலுக்கு கொடுத்து உயிருக்கு உருவத்தை மாற்றி கடந்த காலத்தில் இருந்ததையும் நிகழ்காலத்தில் இருப்பதையும் எதிர்காலத்தில் வரவிருப்பதையும் உலகில் ஒன்றாக ஒரே இடத்தில் வைத்துள்ளது. அது தாத்தா, அப்பா, பிள்ளை, பேரப்பிள்ளை என்று. எனவே மனிதர்களை ஒன்றை உணர்ந்திடுங்கள். ஆ என்ற அகர எழுத்தே எல்லா மெய்யெழுத்திலும் உயிராக உயிர்மெய் எழுத்தாக தொடர்வதைப் போல ஒரு உயிர் பல உடல் உருவத்தை கொண்டு அதில் இன்ப துன்பத்தை பெற்றுக்கொண்டு அனுபவத்தை அறிவாக பெருக்கிக் கொண்டு பறந்து திரிகின்றது, கூட்டை விட்டு கூடுமாறும் வெட்டவெளி பறவையாக. இதுவே இம்மை மறுமை என்று உணர்ந்திடுங்கள். எனவே மனிதர்களே, உலகில் உடல் கொண்டு உங்கள் கண்முன்னே அன்று இருந்ததும் இன்று இருப்பதும் நாளை வரவிருப்பதும் நீங்கள் என்றே உணர்ந்திடுங்கள். காரணம், தாய் தந்தை இல்லை என்றால் நீ இல்லை என்பது எப்படி உன்னால் மறுக்க முடியாதோ, அதை போல அந்த தாயும் தந்தையுமாக இருப்பதும் நீ என்றே உணர்ந்திடு. ஒன்றிலிருந்துதான் மற்றொன்று பிறக்கின்றது என்றால் அந்த ஒன்றுக்குள் இருந்து பிறப்பு என்று புறப்பட்டவை எல்லாவற்றையும் காலத்தில் இறப்பை கொண்டு பின்னோக்கி அனுப்பினார் அந்த ஒன்றுதான் முதலாகவும் முடிவானதாகவும் இருக்கும். நானாக நீயாக ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. உன்னை போல் மற்றவரையும் நேசி, அந்த மற்றவரும் யார் என்று யோசி, அதுவும் நீதான் என்றே நல்ல காற்றை சுவாசி. காரணம், சுவாசம் எல்லோருக்கும் நன்று, அதில் வாசம் செய்யும் அனைவருமே ஒன்று. மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.